வணக்கம் மக்களே. பிக் பாஸ் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம சேனலில் எந்த வீடியோவும் போடலை. இப்போ பிக் பாஸுக்கு ரிலேட்டடாக ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பிக் பாஸ் சீசன் செவனில் Raveena அவர்கள் கலந்துருந்தாங்க. எல்லாருக்கும் தெரியும், Raveena மணி அப்படின்னாவே உலக ஃபேமஸ்ஸு. சரி, அதுக்குள்ளேயே ஒரு சினிமா மாதிரி போச்சு. ஒரு காதல் கதை, அப்புறம் பிரிவு, அப்புறம் வெளியில் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அப்படியே போயிட்டு இருந்தது. நிறைய பேர் மணிக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருந்தோம், ஓகேங்களா? இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ சமீபத்தில் Raveena அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சுங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சோசியல் மீடியாவில் நிறைய வந்துகிட்டு இருந்தது. ரவீனாவுக்கு பிரச்சனையா? வழக்கமாக ரவீனாவில் தானே பிரச்சனை வரும். இப்போ ரவீனாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ சிந்து பைரவி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொமோ வந்து வந்திருக்கும். அதில் Raveena வந்துகிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த சீரியலில் அவங்க நடிக்கிறதா இருந்து நான் கூட ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தேன், என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. கடைசியாக பார்த்தா கடைசியில் அதில் அவங்க இல்லை, வேறு யாரோ வந்திருந்தாங்க. ஏடா அது அவங்க வரலையா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பிரச்சனை, அதனால் விலகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் கேள்விப்பட்டுச்சு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, Raveena அதுலேருந்து வெளியிலலாம் வந்து இப்போ அவங்க ரவீனாவே டான்ஸு தானே, எல்லா சீசன்லேயும் வந்து விஜய் டிவியில் டான்ஸில் பட்டையை கிளப்பியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஜீ தமிழில் ஒரு ஷோக்கு அவங்கள கூப்பிட்ருக்காங்க. ஏடா ஜீ தமிழுக்கு போயிருக்காங்க, விஜய் டிவியில் இருக்கிறவங்க யாரும் அப்படி போக மாட்டாங்களே, மற்ற சேனலில் இருக்கிறவங்க தான் விஜய் டிவிக்கு வருவாங்க, இவங்க ஏன் இங்கேருந்து அங்கே போயிருக்காங்க? ஏன்னா Mouna Ragam, Cooku with Comali, Bigg Boss, அப்புறம் ஜோடி சீசன், இப்படி நிறைய விஷயங்கள் விஜய் டிவியில் தானே அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எதுக்கு திடீர்னு அங்கே போனாங்க? இதுவே ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அப்படியே அந்த டே ஜீ தமிழில் அவங்க டான்ஸுக்கு போகும்போது அவங்கள வந்து அங்கேயே தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கப்பட்டிருக்கு, அவங்கள நீங்கள் சேர்த்துக்க கூடாது அப்படின்னு கேட்கும் பொழுது என்ன பிரச்சனை அப்படின்னு உள்ளே இறங்கி பார்த்தா, அந்த மௌன அந்த சீரியல் நடித்தாங்கன்னு சொன்னோம் இல்லையா, சிந்து பைரவி, அதில் இவங்க வந்து நடிக்கிறேன்னு ஃபஸ்ட்டு போய் கேட்டிருக்காங்க. ரெண்டு ஹீரோயின் அப்படின்னா வேணாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க Raveena. ஏன்னா நான் சிங்கிளாக சோலோவாக தான் வருவேன், சிங்கம் மாதிரி, எனக்கு வந்து இன்னொரு ஹீரோயின்லாம் கொடுத்தா எனக்கு ஸ்கோப் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டீம்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க கண்டென்ட் நிறைய வேணும், சீரியல்னால் ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு நாங்கள் ஜவ்வாக இழுப்போம், அதுக்கு இந்த கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோயின்லாம் வச்சு நான் கொண்டு போக முடியாது, ரெண்டு பேர் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நீங்கள் வழக்கமாக எந்த சீரியல் பார்த்தாலுமே ரெண்டு மூணு பேர் கான்செப்ட் கண்டிப்பாக வரும். ஏன்னா அப்போ தான் வந்து ஒருத்தவங்களை வச்சு கொண்டு போனதெல்லாம், இப்போல்லாம் ரெண்டு மூணு பேர் இருந்தால் தான் ஏழு எட்டு வருஷத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அப்படி கொஞ்சம் அவங்கள பேசி ஓகே பண்ண வச்சு அதில் நடிக்க வச்சுட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த ப்ரொமோலாம் எடுப்பாங்க இல்லையா, அதுக்கே நிறைய செலவு பண்ணிலாம் எடுப்பாங்க. அப்படி அவங்கள வச்சு ப்ரொமோ ஷூட்லாம் ரொம்ப கிராண்டாக பண்ணிட்டாங்க. அதுவே நல்லா இருந்தது பார்க்க. ஒரு ஃபைட் சீன் மாதிரி ஒன்று வச்சு அதில் வந்து கொஞ்சம் காமெடி வச்சு நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஒன்றுக்கு ரெண்டு ப்ரோமோ மேலவே வந்திருந்தது. சரி, இது இப்படி போயிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறமேட்டுக்கு ஷூட் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ஏழு நாள் ஷூட். அந்த ஏழு நாள் ஷூட்டில் அவங்க கலந்துக்கிட்டாங்க, நடிச்சிட்டாங்க. திடீர்னு வந்து நாங்கள் நடிக்க வரல அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் Raveena தரப்புலேருந்து வந்திருக்கு. அவங்க போகாதனால என்னங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க இது நமக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டீமில் வந்து பேசியிருக்காங்க, இந்த பாருங்களேன், இது நீங்கள் நடிச்சிட்டீங்க, ஏழு நாள் ஷூட் போயிடுச்சு, இப்போ நாங்கள் வந்து ப்ரொமோவுக்கும் இந்த ஏழு நாளுக்குமே வந்து ஒரு இருபது முப்பது லட்சம் செலவு பண்ணிட்டோம், நீங்கள் போங்க, உங்களை வேணாம்னு நாங்கள் சொல்லலை, ஒரு நூறு எபிசோடு, ஒரு நூறு தொடர்ந்து ஒரு நூறு நாள் நடித்து கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் இவருக்கு பதில் இவர் அப்படின்னு போட்டு நாங்கள் சமாளிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ Raveena என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் முடியாதுங்க, நூறு நாள்லாம் என்னால் எப்படி நடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள் வர, அதுக்கப்புறம் பேசி ஒரு முப்பது நாள் நடிமா, ஒரு மாதம் நடிச்சு கொடு, அதுக்கப்புறம் நீ போ, நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறோம், ஏன்னா எடுத்ததை நாங்கள் போட்டு காமிக்கணும், ஏழு நாள் நீ நடித்து முடிச்சுட்டு நீ போயிட்டீன்னு வச்சுக்கோ, ஏன் இந்த ஏழு நாளைக்கு அப்புறமேட்டுக்கு நாங்கள் இவருக்கு பதில் இவருன்னு போடணும்னா நல்லா இருக்குமா, சீரியலை யாரும் பார்க்க மாட்டாங்க, தூக்கி போட்டு போயிடுவாங்க, அதனால ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அவங்களும் ஊன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காஷ்மீரோ எங்கேயோ ஒரு இடத்துக்கு அவங்க போயிட்டாங்களாம். அங்கேருந்து பார்த்தா அங்கே எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, வர முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறைய பிரச்சனைகள் திரும்பவும் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த டீம் என்ன பண்ணியிருக்காங்க, சின்ன திரைக்குன்னு ஒரு சங்கம் ஒன்று இருக்குது, ராதிகா அவர்கள் தான் இருக்காங்க போல். அவங்க வழியாக பேசி இவங்க வந்து இப்பயே இவங்களால ஒரு முப்பது லட்சத்துக்கு மேலே எங்களுக்கு லாஸ் ஆகிருக்கு, அதனால் இவங்க வந்து இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க, இவங்களுக்கு வந்து ஒரு ரெட் கார்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெட் கார்டை எடுத்து வழங்கியாச்சு. அதாவது தமிழ் தமிழ் சார்ந்த தெலுங்கு இந்த மாதிரியான சவுத்தில் உள்ளதுன்னு நினைக்கிறேன், இங்கெல்லாம் அவங்க நடிக்கக்கூடாது, ஒரு ரெட் கார்டை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து ஜீல போய் கலந்துக்கிறாங்க. அப்போ தான் வந்து இந்த கேள்வி வருது, ஏங்க ரெட் கார்டு கொடுத்துருக்கோம், அது சீரியலுக்கு தான் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்ல, ஏங்க எதுவாக இருந்தால் என்ன, எதுவாக இருந்தால் என்ன, அவங்க வந்து அவங்களால ஒரு ஒரு முப்பது லட்சம் எங்களுக்கு லாஸ் ஆகிருக்கு இல்லையா, அதை பாருங்க, திரும்ப அப்படியே போயிட்டு இருந்தால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க, அதுக்கப்புறம் அதை நிறுத்தி வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெட் கார்டை மெயினாக நம்ம எடுத்துகிட்டு வருவோம். Raveena ஒரு காலத்தில் சீசன் செவனில் அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி போய் பார்த்தோம்னா நம்ம Pradeep அவர்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இவர் இந்த வீட்டில் இருந்தால் இனி இந்த வீடு வந்து நல்லா இருக்காது, இந்த வீட்டை விட்டு இவர் வெளியே போக வேண்டும் அப்படின்னு சொல்லி ரெட் கார்டு கொடுத்தாங்க. கடைசியில் அவங்களுக்கே ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ சோசியல் மீடியாலலாம் இதுதான் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு, கர்மா is boomerang அப்படிங்கிற மாதிரி. ஒரு காலத்தில் நீங்கள் வந்து Pradeep கொடுத்தீங்க, இப்போ உங்களுக்கே கொடுத்துட்டாங்க. ரெண்டு வருஷத்துக்கு அவங்க வந்து எந்த சின்ன திரையில் எந்த இதுலேயுமே அவங்க பண்ண முடியாது. ச ஹிந்தியில் வேணால் போய் பண்ணலாம், அவங்க ஹிந்தி தான் நினைக்கிறேன், மற்றபடி சவுத்தில் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஏழாவது சீசன் அப்படியே சுற்றி சுற்றி எல்லாரையும் சொல்லிட்டு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்களேன். எல்லாரையும் ஒரு காவை வாங்கி அடி அடின்னு அடிச்சிருச்சு. மீதம் இருந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாயா எங்கே இருக்காங்கன்னு தெரியல, பூர்ணிமா அப்படின்னு இன்னைக்கு பேர் சொன்னோம்னா அந்த சீசன் செவன் நடக்கும்போது பூர்ணிமாவா அப்படின்னு கேட்டவங்கன்னா பூர்ணிமானா யாருங்க அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு.
யாருடைய பேரும் இப்போ மைண்டில் நிற்கல. ஒரு சிலர் மட்டும் இப்போ மணிலாம் வந்து அந்த டான்ஸ்லேயே ரொம்ப போயிட்டார், மாஸ்டராக அந்த லெவலில் லெவலுக்கு போயிட்டார். அர்ச்சனா இந்த பக்கம் செட்டில் ஆகிட்டாங்க. இப்படி ஒரு சிலர் இப்படி போனாலும் ர Raveena வந்து டான்ஸு இப்படி இப்படின்னு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அந்த மணியோட பிரேக்கப் அப்படி இப்படின்னு இப்போ நிறைய பேச்சுக்கள் வந்தாலும் அது சுழட்டி அடிக்குது பாருங்களேன். அந்த Pradeep அந்த ஒரு விஷயம் சுழட்டி அவங்கள அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதே போல் கமல் சாருமே வந்து ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. நம்மளுடைய Lingusamy brothers, Lingu brothers, Tirupati brothers தான், அவங்களுக்கு ஒரு படம் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தார். ஏற்கனவே அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு பேனரில் ஒரு படம் அவர் பண்ணியிருந்தார். அந்த படம் வந்து உத்தம வில்லன். அந்த படம் சரியாக போகலை. போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த இப்போ லிங்குசாமி அவருடைய பிரதர்லாம் போய் சொல்லியிருக்காங்க, சார் படம் நல்லாவே இல்லை, கான்செப்டை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை இது நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா நான் உங்களுக்கு ஒரு படம் இன்னொரு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்காரு. நான் நினச்ச மாதிரியே படம் சரியாக போகலை. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் உங்கள் க கம்பெனிக்கு இன்னொரு படம் பண்ணி தரேன்னு சொன்ன கமல் வந்து முடியாதுன்ட்டாரு. அதுக்கான கேஸ் கூட இடையில ப்ரொடியூசர் கவுன்சிலில் அவங்க போய் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு கமல் சாரே போகலை. எதுக்கு சொல்கிறேன்னா, கமல் சாரையே அந்த ரெட் கார்டு வந்து பழி வாங்கிருச்சு, போன சீசன் இல்லாத அளவுக்கு பண்ணிடுச்சு. Raveena இப்போ பாருங்கள், இந்த சீசனில் இந்த ஜோடி வந்து இதில் ஆடலான்னு அவங்க இருந்தா இருக்காங்க. கடைசியில் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் அவங்களுக்கு அது கிடைச்சிது. ஏன்னா ஜோடியில் இங்கே இதில் மிஸ் ஆனதை அங்கே வந்து எடுத்துக்கலான்னு. அவங்க நல்ல டான்ஸர் தான், சினிமாவிலேயே நிறைய பேர் அவங்கள பாராட்டியிருக்காங்க. பட் இருந்தாலும் இனி ரெண்டு வருஷத்துக்கு எந்த ஒரு சின்ன திரையிலையும் நம்ம Raveena-வை பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான். சுற்றி பார்த்தா எப்படி பார்த்தாலும் Pradeep தான் இங்கே ஜெயிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோக்கள் இனிமேல் போடுவோம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணால் இன்னும் நிறைய பேருக்கு சஜஷன் ஆகும். அதனால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கன்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி.